சிறப்பு ஈனும் செல்வம் பெறினும் பிறர்க்கு இன்னா செய்யாமை மாசற்றார் கோள். சிறப்பை தருகின்ற பெருஞ்செல்வமே பெறுவதாக இருந்தாலும் பிறர்க்கு துன்பம் விளைவிக்காது இருத்தலே மன தூய்மையுடையாரின் கொள்கையாகும். கறுத்துஇன்னா செய்தவக் கண்ணும் மறுத்துஇன்னா செய்யாமை மாசற்றார் கோள். ஒருவன் தனக்கு மிகுந்த துன்பம் இழைத்த போதிலும் அவனுக்கு திரும்ப துன்பம் செய்யாதிருத்தலே குற்றமற்ற அறிவாளரின் கொள்கையாகும். செய்யாமல் செற்றார்க்கும் இன்னாத செய்தபின் உய்யா விழுமம் தரும். தான் ஏதும் செய்யாதிருக்க தனக்கு தீங்கு செய்தவர்க்கும் துன்பமானவற்றை செய்தால் அது தப்ப முடியாத துன்பத்தையே கொடுக்கும். இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடல். தனக்கு துன்பம் செய்தவரை தண்டித்தல் அவர்தம் செயலை நினைத்து நாணும்படியாக அவருக்கு நல்லுதவி செய்து அவர் செய்த தீமையையும் தான் செய்த நன்மையையும் மறந்து விடுதலாகும். அறிவினான் ஆகுவதுண்டோ பிறிதின் நோய் தன்னோய் போல் போற்றாக்கடை. பிற உயிருக்கு வரும் துன்பத்தை தமக்கு வந்த துன்பமாக கருதி அதனை காப்பாற்றாதவர்கள் தாம் பெற்றுள்ள அறிவினால் ஆகும் பயன்தான் என்ன? இன்னா எனத்தான் உணர்ந்தவை துன்னாமை வேண்டும் பிறன் கண் செயல். பிறர்க்கு துன்பம் தரும் என தான் உணர்ந்த ஒரு செயலை பிறரிடத்தே செய்தலை ஒருவன் எப்போதும் செய்யாதிருத்தல் தலை சிறந்த அறமாகும். எனைத்தானும் எஞ்ஞான்றும் யார்க்கும் மனத்தானாம் மாணா செய்யாமை தலை. எவ்வளவு சிறியதாயினும் எந்த காலத்திலும் எவரிடத்திலும் மனத்தினால் எண்ணி உண்டாகின்ற துன்ப செயல்களை செய்யாதிருத்தலே சிறப்பாகும்.
தன்னுயிர்க்கின்னாமை தானறிவான் என்கொலோ மன்னுயிர்க்கு இன்னா செயல். தன் உயிர்க்கு துன்பமானவை இவை என்று உணர்ந்தவன் மற்ற உயிர்களுக்கு துன்பங்களை செய்தல் என்ன காரணம் கருதியோ? பிறர்க்கு இன்னா முற்பகல் செய்யின் தமக்கின்னா பிற்பகல் தாமே வரும். பிறர்க்கு துன்பமானவற்றை முற்பகலில் செய்தால் அவ்வாறு செய்தவர்க்கே பிற்பகலில் துன்பங்கள் தாமாக வந்து சேரும். நோயெல்லாம் நோய் செய்தார் மேலவாம் நோய் செய்யார் நோயின்மை வேண்டுபவர். துன்பம் தருவன எல்லாம் துன்பம் செய்தவரின் மேல் சென்று சேர்வன. ஆதலால் துன்பமின்றி வாழ விரும்புவோர் பிறர்க்கு துன்பம் இழைக்க மாட்டார்கள்.